தொழில் முனைவர்களுக்கு வகையில் இந்த விழாவின் மூலமாக ஐந்து அறிவிப்புகளை வெளியிட விரும்புகிறேன் மானியம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் இரண்டாவது அறிவிப்பு தொழிற்பேட்டையில் செயல்படும் வாகன மற்றும் பொறியியல் உதிரி வாகனங்கள் தயாரிக்கக்கூடிய தொழில் நிறுவனங்களுக்கு தேவையான அளவியல் மற்றும் உலோகவியல் ஆய்வகங்கள் ஐந்து கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும் மூன்றாவது அறிவிப்பு தொழில் நிறுவனங்கள் மிகுதியாக இருக்கக்கூடிய காஞ்சிபுரத்து பழதண்டலத்தில் சாலை கட்டமைப்பு மற்றும் மழைநீர் வடிகால் அமைக்க ஐந்து கோடி ரூபாய் செலவில் நாலாவது அறிவிப்பு காக்கலூர் உற்பத்தியாளர்கள் தொழிற்பேட்டையில் தொழில்நுட்பத்திறன் மேம்பாட்டுக்கான பயிற்சி மையம் மற்றும் இயந்திர தளவாடங்களுக்கு பொது வசதி மையம் மூணு கோடிய தொண்ணூறு லட்சம் ரூபாய் செலவில் ஏற்படுத்தப்படும் ஐந்தாவது அறிவிப்பு குறு மற்றும் சிறு தொழில் நிறுவனங்கள் உள்நாட்டில் வர்த்தக கண்காட்சிகள் மற்றும் நிகழ்வுகளில் பங்கேற்க வழங்கப்படக்கூடிய காட்சி கூட கட்டணத்துக்கான நிதி உதவி ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து ரெண்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் அரசு சார்பில் நாங்கள் வழங்குறது இந்த சிறு உதவி மட்டும்தான் அது மூலமா உரம்பெற்று உயர்ந்து வளர்ந்து நீங்களும் வாழ்ந்து மற்றவங்களையும் வாழ வைக்க வேண்டிய கடமை உங்கள் கையில் இருக்கு தெய்வத்தான் ஆகாது எனினும் என்கிறார் வள்ளுவர் முயற்சி திருவனை அனைவரும் உணர்ந்து உழைப்பை செலுத்துங்க உங்க தொழிலில் புதிய டெக்னாலஜியை பயன்படுத்துங்க தொழிலை விரிவு செய்யுங்க உங்களையும் உங்க குடும்பத்தையும் வளப்படுத்துங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கைவினை கலைஞர்களுடைய சமூக பொருளாதார மேம்பாட்டுக்காக இன்று நாம் தொடங்கி வைக்க இருக்கக்கூடிய இந்த கலைஞர் கைவினை திட்டம் என்பது சமூக நீதியை சமநீதியை மனித நீதியை மனித உரிமை நீதியை நிலைநாட்டக்கூடிய திட்டம் இந்த திட்டத்தோட சிறப்புகளை சொல்றதுக்கு முன்ன இந்த திட்டத்தை உருவாக்கணும் என்ற அரசியல் பின்னணியை நான் சொல்ல விரும்புகிறேன் ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக அரசு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க அதனுடைய பேர் என்ன தெரியுமா விஸ்வகர்ம திட்டம் பதினெட்டு வகையான கைவினை கலைஞர்களுக்கு திறன் பயிற்சி தந்து மூணு லட்சம் ரூபாய் வரை கடன் வழங்கக்கூடிய திட்டம்னு சொன்னாங்க நம்மை பொறுத்த வரைக்கும் எந்த திட்டமாக இருந்தாலும் அது சமூக நிதியை சமத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய நோக்கத்தோடு இருக்கணும் ஆனால் அந்த விஸ்வகர்ம திட்டம் அப்படியான திட்டம் இல்லை அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும் அந்த திட்டத்தின் கீழ் ஒருத்தர் பயன் தரணும்னா அந்த விண்ணப்பதாரருடைய அவருடைய குடும்பம் காலங்காலமா செஞ்சுட்டு வரக்கூடிய தொழிலை தான் செய்யணும்னு நிபந்தனை விதிக்கப்பட்டு சாதிய பாகுபாடுகளை குலத்தொழில் முறைய வெளிப்படையாகவே ஊக்குவிக்குதுன்னு சொல்லி நாம கடுமையாக எதிர்த்தோம் அது மட்டும் இல்ல விண்ணப்பிக்க வர்றவங்களுக்கான குறைந்தபட்ச வயது பதினெட்டுன்னு நிர்ணயிக்கப்பட்டு இருந்ததை பார்த்து எனக்கு அதிர்ச்சியும் வேதனையும் உண்டாச்சு பதினெட்டு வயசு என்பது ஒரு மாணவர் உயர்கல்விக்காக கல்லூரிக்கு போகிற வயசா இல்ல குடும்ப தொழிலை செய்யணும்னு தள்ளிவிடுற வயசா படிப்பை விட்டு வெளியே போற மாணவர்களையும் மீண்டும் கல்வி சாலைக்குள்ள அழைச்சிட்டு வர்றதுதான் ஒரு அரசோட கடமையை தவிர அவங்களை படிப்பை விட்டு வெளியேற்றுறதும் அதுவும் குடும்ப தொழிலை செய்ய சொல்றதும் கிடையாது நம்ம திராவிட மாடல் புதுமை பெண் தமிழ் புதன் போன்ற திட்டங்கள் மூலமா ஸ்கூல் முடிச்ச எல்லோரும் உயர்கல்விக்கு போறதை உறுதி செய்யணும்னு நாம பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறோம் ஆனா ஒன்றிய பதாக அரசு குலத்தொழில ஊக்குவிக்க பாடுபடுது நாம நான் முதலாம் திட்டத்தில் எதிர்கால உலகத்தை எதிர்கொள்ள தேவையான திறன் பயிற்சிகளை கொடுத்து நம்ம குழந்தைகள் பெரிய பெரிய நிறுவனங்கள்ல உயர் பொறுப்புகள்ல வேலை செய்யணும்னு நாம் நினைக்கிறோம் ஆனா பாஜக என்ன நினைக்குது குடும்ப தொழிலில் பயிற்சி கொடுத்து அவங்களை வெளி உலகத்தை பார்க்க கூடாதுன்னு நினைக்குது அதுவும் சாதிய வேறுபாடுகள் நிறைஞ்ச இந்திய சமூகத்தில் இது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் மனசாட்சி உள்ள ஒருத்தர் எப்படி பொறுத்துக்க முடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல குலைக்கல்வி திட்டத்தை எதிர்த்து களம் கண்ட தமிழ்நாடு இதை அனுமதிக்குமா அந்த உணர்வோடு தான் தமிழ்நாடு அரசு இந்த திட்டத்தை செயல்படுத்த மூன்று முக்கிய மாற்றங்களை மேற்கொள்ள வலியுறுத்தி மாண்புமிகு பிரதமர் அவர்களுக்கு நான் கடிதம் எழுதின அதில் நான் குறிப்பிட்டது முதல் மாற்றம் விண்ணப்பதாரரின் குடும்பம் பாரம்பரிய தொழில ஈடுபட்டிருக்கணும் என்கிற கட்டாய நிபந்தனையை நீக்கி தகுதியான தொழிலையும் யார் வேண்டுமானாலும் செய்யலாம்னு மாற்றணும் அடுத்து இரண்டாவது மாற்றம் விண்ணப்பிக்க குறைந்தபட்ச வயது வரம்ப பதினெட்டுல இருந்து உயர்த்தணும் அடுத்து மூன்றாவது மாற்றம் கிராமப்புறங்களில் பயனாளிகளை சரிபார்க்கும் பொறுப்ப கிராம பஞ்சாயத்து தலைவரிடம் இருந்து கிராம நிர்வாக மாற்றணும் ஆனால் மிக மிக முக்கியமான இந்த மூணு மாறுதல்களை ஒன்றிய அரசு ஏத்துக்க மறுத்துட்டாங்க எந்த திருத்தமும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அதனால தான் பிரதமரின் விசுவகர்மா திட்டத்தை தற்போதைய வடிவத்தில் தமிழ்நாடு அரசு செயல்படுத்தாதுன்னு ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய எம்எஸ்எம்இ துறையினுடைய அமைச்சருக்கு எழுத்துப்பூர்வமாக இதை நாங்கள் தெரிவிச்சிட்டோம் அதே நேரத்தில் கைவினைக்கலை வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவது அதில் நாங்கள் உறுதியாக இருக்கோம் அதுக்காக சாதி அடிப்படையில் பாகுபாடு காட்டாத ஒரு திட்டத்தை உருவாக்க முடிவு பண்ணோம் அதன்படி உருவானது தான் இந்த கலைஞர் கைவினை திட்டம் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும் ஒன்றிய அரசினுடைய விஸ்வகர்மா திட்டத்தில் பதினெட்டு தொழில்கள் தான் இருக்கு நம்ம கைவினை வகையான தொழில்கள் சேர்க்கப்பட்டிருக்கு ஒன்றிய அரசு திட்டத்தில் அவருடைய குடும்ப தொழிலை மட்டும்தான் பார்க்க முடியும் நம்ம திட்டத்தில் விரும்பி எந்த தொழிலையும் யார் வேண்டுமானாலும் செய்யலாம் கலைஞர் கைவினை திட்டத்துல விண்ணப்பித்து குறைந்த வயசு முப்பத்தஞ்சாக இருக்கணும்னு நிர்ணயிச்சிருக்கிறோம் அதனால கல்லூரிக்கு போகிற வயசில் குடும்ப தொழிலை பார்த்தா போதும்னு எந்த மாணவரும் நினைக்காம இருக்கிறத உறுதி செஞ்சுருக்கிறோம் இந்த திட்டத்தில் ஐம்பதாயிரம் முதல் மூன்று லட்சம் வரை மானியத்தோடு கடன் வழங்கப்படுது விஸ்வகர்மா திட்டத்தில் மானியம் கிடையாது இது இதுவரை விண்ணப்பங்கள் வந்திருக்கு வங்கிகளுக்கு பரிந்துரைக்கப்பட்டு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று பயனாளிகளுக்கு நூற்றி எழுபது கோடி ரூபாய் கடன் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு கலைஞர் கைவினை திட்டமானது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வகை கைவினை கலைஞர்களுக்கும் அதிகாரம் அளிக்கக்கூடிய வகைகளை உருவாக்கப்பட்டிருக்கு யாரையும் விளக்காம சமூக பாகுபாடு பார்க்காம உருவாக்கப்பட்டிருக்கு ஆர்வமான கைவினைஞர்கள் விரும்பின தொழில செய்யலாம் என்கிற அடிப்படையில் தான் இந்த திட்டத்தை உருவாக்கி இருக்கும் ஒரு காலத்தில் அப்பா பார்த்த தொழிலை தான் பிள்ளையும் பார்க்கணும்னு குலத்தொழில் முறை இருந்துச்சு அந்த அடிப்படையில தொடக்கத்திலே நான் சொன்ன மாதிரி அப்பா தொழில மகனுக்கு கட்டுத்தர குலக்கல்வி முறைய ராஜாஜா ஆட்சி காலத்தில் உருவாக்கினாங்க அப்போ இதுக்கு எதிராக தந்தை பெரியாரும் பேரின் அண்ணாவும் போராடுறாங்க பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தான் அந்த முறையை திரும்ப பெற்றார் இத்தனை ஆண்டுகளாகியும் சிலரோட மனசில் இருந்து அந்த பழமைவாதம் என்ன இன்னும் போகல என்பதன் அடையாளம் தான் விஸ்வகர்மா திட்டம் அதை எதிர்த்து நம்ம திராவிட மாடல் அரசு சமூக நீதி திட்டமா கலைஞர் கைவினை திட்டத்தை உருவாக்கி இருக்கு இதுதான் காலத்துடைய வெற்றி இதுதான் திராவிட இயக்கத்துடைய வெற்றி போராடும் இடத்திலிருந்து நம்ம மாற்று திட்டத்தை உருவாக்குற வளர்ச்சியை அடைஞ்சிருக்கிறோம் இது ஒரு கட்சியின் ஆட்சி அல்ல ஒரு கொள்கையின் ஆட்சி நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன் அந்த தான் இது போன்ற திட்டங்களை தீட்டுறோம் தமிழ்நாடு இன்றைக்கு மாபெரும் வளர்ச்சியை சொன்னா பெரு நிறுவனங்களால மட்டுமே இந்த வளர்ச்சி வந்துடல சிறுகுறு நடத்துற நிறுவனங்களால தான் இந்த வளர்ச்சியை நாம சாத்தியமாக்கி இருக்கிறோம் இந்த துறைக்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நம்முடைய அருமை சகோதரர் மாண்புமிகு தாம அன்பரசன் அவர்கள் இந்த சிறப்பாக வளர்த்தெடுத்து கொண்டு வருகிறார் ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு எம் எஸ் எம்இ நிறுவனங்களை அவர் வளர்த்து எடுத்திருக்கிறார் அவை பெருந்தொழிலுக்கு துணையாக இருந்து நாட்டின் இன்க்ளூசிவ் மற்றும் ஆல்ரௌண்ட் சமூக வளர்ச்சிக்கு குறிப்பிடத்தக்க பங்களிக்குது உள்ளூர் வளங்களை பயன்படுத்தி அந்த பகுதி மக்களுக்கு வேலை வாய்ப்பு மக்கள் வேலை தேடி தொலைதூரங்களுக்கு இடம்பெயராது பெருமளவு தடுக்கப்படுது எம்எஸ்எம்இ தொழில் நிறுவனங்கள் எண்ணிக்கையில் தமிழ்நாடு இந்தியாவிலேயே மூன்றாவது இடத்தை வகித்துக் கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில் சுமார் முப்பத்தி ஒன்று லட்சம் எம்எஸ்எம்இ தொழில் நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு இந்தியாவுடைய மொத்த எண்ணிக்கையில இது எவ்வளவு தெரியுமா ஒன்பது புள்ளி நாலு விழுக்காடு அனைத்து மாவட்டங்களையும் தொழில் வளர்ச்சிகளை தொழில் முயற்சிகளை பரவலா நாம தொடங்கி வரோம் அந்த தான் கலைஞர் கைவினை திட்டமும் முன்னோடி திட்டமாக தொடங்கப்பட்டிருக்கு கைவினை கலைஞருடைய வாழ்வாதாரத்தை பாதுகாத்து அவங்க வளர்ச்சிக்காக தமிழ்நாடு கைவினை பொருள்கள் மேம்பாட்டு நிறுவனம் பூம்புகார் நிறுவனத்தை முதலமைச்சராக தலைவர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு தொடங்கி வைச்சார் இரண்டாயிரத்தி இருபத்தி அவர் பேரில் கலைஞர் கைவினை திட்டத்தை உங்களின் ஒருவனாக இருக்கக்கூடிய நான் இன்றைக்கு தொடங்கி வைக்கிறேன் நேற்று திருவள்ளூர் மாவட்டத்துக்கு போயிருந்தேன் பொன்னேரியில் இருந்து அரசு விழாவிலே பங்கேற்று அறுபதாயிரம் பேருக்கு மேலே பட்டா வழங்கின சில நாட்களுக்கு முன்பு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அறிமுகம் செய்யப்பட்ட சட்டத்தின் மூலமாக சுமார் பதினைந்தாயிரம் மாற்றுத்திறனாளிகள் உள்ளாட்சி அமைப்புக்குள்ள தேர்தலே இல்லாமல் உறுப்பினர்கள் ஆக போகிறாங்க போன்ற திட்டங்கள் உள்ளதாகத்தான் ஒரு முதலமைச்சரா நான் மன நிறைவை அடைந்து கொண்டிருக்கிறேன் கலைஞர் கைவினை திட்டத்தில் சேர்ந்து நிதியுதவி பெற்று தொழில் தொடங்கும் பயனாளி அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்க விரும்புகிறேன் ஏதோ தொழில் தொடங்கினோம் வாழ்க்கையை நடத்தணும்னு இல்லாம நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்குகிற அளவுக்கு நீங்க உயரணும்னு மனநிறைவோடு உங்களை நான் வாழ்த்துகிறேன் துறை நிகழ்ச்சிக்கு வந்துட்டு கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் போனால் நீங்கள் விட மாட்டீங்க அதுவும் அன்பரசன் சும்மாவே விட மாட்டார் புலர்ச்சி எடுத்துருவார் அந்த வகையில் தொழில்களை ஊக்குவிக்கவும் தொழில் முனைவோர்களுக்கு உதவுகிற வகையில் இந்த விழாவின் மூலமாக ஐந்து அறிவிப்புகளை வெளியிட விரும்புகிறேன் முதல் அறிவிப்பு அறிவுசார் சொத்துரிமையான புவிசார் குறியீடு பெறுவதற்காக வழங்கப்பட்டு வரக்கூடிய மானியம் இருபத்தைந்தாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் இரண்டாவது அறிவிப்பு அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் செயல்படும் வாகன மற்றும் பொறியியல் உதிரி வாகனங்கள் தயாரிக்கக்கூடிய தொழில் நிறுவனங்களுக்கு தேவையான அளவியல் மற்றும் உலோகவியல் ஆய்வகங்கள் ஐந்து கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும் மூன்றாவது அறிவிப்பு தொழில் நிறுவனங்கள் மிகுதியாக இருக்கக்கூடிய காஞ்சிபுரத்து பழதன் பழதண்டலத்தில் சாலை கட்டமைப்பு மற்றும் மழைநீர் வடிகால் அமைக்க ஐந்து கோடி ரூபாய் செலவில் உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்படும் நாலாவது அறிவிப்பு காக்கலூர் உற்பத்தியாளர்கள் தொழிற்பேட்டையில் தொழில்நுட்பத்திறன் மேம்பாட்டுக்கான பயிற்சி மையம் மற்றும் இயந்திர கூடிய பொது வசதி மையம் மூணு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் செலவில் ஏற்படுத்தப்படும் ஐந்தாவது அறிவிப்பு குறு மற்றும் சிறு தொழில் நிறுவனங்கள் உள்நாட்டில் வர்த்தக கண்காட்சிகள் மற்றும் நிகழ்வுகளில் பங்கேற்க வழங்கப்படக்கூடிய காட்சி கூட கட்டணத்துக்கான நிதி உதவி ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து லட்ச லட்சம் உயர்த்தி வழங்கப்படும் அரசு சார்பில் நாங்கள் இந்த சிறு உதவி மட்டும்தான் அது மூலமா உரம் பெற்று உயர்ந்து வளர்ந்து நீங்களும் வாழ்ந்து மற்றவங்களையும் வாழ வைக்க வேண்டிய கடமை உங்க கையில் இருக்கு தெய்வத்தான் ஆகாதது எனினும் முயற்சிதன் மெய்வருத்த குடிதரம் என்கிறார் வள்ளுவரும் முயற்சி திருவனை ஆக்கும் என்பதை அனைவரும் உணர்ந்து உழைப்பை செலுத்துங்க உங்கள் தொழிலில் புதிய டெக்னாலஜியை பயன்படுத்துங்க தொழிலை விரிவு செய்யுங்க உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பகுதியும் வளப்படுத்துங்கன்னு கேட்டு வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்